ஃபுல்லாக தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பூமியில் அது அனிமல்ஸாக இருக்கட்டும், இல்லை மனித உயிரணுக்களாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம பூமியில் மட்டும்தான் வாழ முடியும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக எல்லாருக்குமே தெரிய அறியப்பட்ட ஒரு ஒன்று தான். இந்த பூமியை நோக்கி ஒரு ஸ்பேஸ் ராக் வந்து விழப்போகுது. அது எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஸ்டேடியம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஸ்டேடியம் சார்ந்து அது ஒரு பெரிய ஸ்டோனாக இருக்கலாம். அல்லது இந்த பூமிக்கு இப்போ ஒரு பெரிய அழிவு காத்திருக்கு. இதை சார்ந்து தான் நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சது. எர்த்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு, நம்ம உலகத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு. ஸ்டோன் எனி மூமெண்ட் நம்ம பூமியை தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நாசா விஞ்ஞானிகள் தெரியப்படுத்தின அடுத்த செகண்ட் உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு பதறி போயிருக்கு. இன்னைக்கு ஒட்டுமொத்த சோஷியல் மீடியா ஆகட்டும், நியூஸ் ஆகட்டும், இதுதான் பரபரப்பாக பேசப்படுது. என்ன அடுத்தது?